ஏன்னா உங்களை பிடிக்கிறது ரொம்ப குதிரை கொம்பா தான் இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
மக்களே, சாப்பாட்டுக்கு மேல நெய் அப்படியே ஃபோன் வேற வெடிக்கிற அளவுக்கு ஹீட்டா இருக்குது. இங்க பாத்தீங்க அப்படின்னா சிக்கன் கிரேவி இங்க ரெடியா
மே மாசத்துக்கு மேல வரைக்கும் புக் ஆயிருக்குது.
புக் ஆயிருச்சு.
புக் ஆயிருச்சு.
மணி கம் டுடே கோச் மாரையா காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க Yasar. இன்னைக்கு வீடியோல சிறப்பான தரமான ஒரு சாப்பாடு இருக்கு. ஆல்ரெடி நீங்க தமிழ்லைன்லையும் பார்த்துருப்பீங்க, இங்கிலீஷ் வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. வாங்க நம்ம டைரக்டா அந்த ஸ்பாட்டுக்கே போயிடுவோம். நம்ம ஊர் காசிபாளையத்துல தான் மக்களை நம்ம நின்றுட்டு இருக்கோம். இன்னைக்கு இங்கதான் ஸ்பெஷல். ஹஜரத் முகமது மீரான் என்கின்ற இரட்டப்பை மஸ்தான் ஒலியுல்லா அவர்களின் நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு உருஸ் எனும் சந்தனக்கூட விழாவை முன்னிட்டு இன்னைக்கு, அதாவது ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஆறரை மணிக்கு கொடியேத்துற மக்களே. கொடியேத்தி முடிச்சோடனே துவா நடக்கும். துவா முடிஞ்சோடனே பக்கத்திலே இங்க வர்ற எல்லாருக்குமே சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கோம் மக்களே. அந்த சாப்பாடு யாரு செய்யறா அப்படின்னா அதான் ஸ்பெஷலே, ஆமீனாமா தான் செய்யறாங்க. ஈரோட்டுக்குள்ளேயும் சரி சுத்து வட்டாரத்துலயும் சரி அவங்கள சொன்னா தெரியாத ஆளே கிடையில. ஏன்னா அவங்க அவ்வளவு டிமாண்டான ஒரு ஆளு. சாப்பாடு வேற லெவல்ல இருக்கும், அவ்வளவு சூப்பரா ஆக்குவாங்க. ஸோ அடுத்து அவங்கள நான் போய் உங்களுக்கு காட்டுறேன். சாப்பிட்ற இடம் பார்த்தீங்கன்னா தர்வாக்கு பேக் சைட்லேயே அப்படியே புதுசாக வந்து ஒரு காடவே பிடிச்சி ஃபுல்லாக வந்து அது கஜமுஜன்னு இருந்தது. அந்த கிளிப்பை நான் போடுறேன். அதை நீட்டாக புல்டோசர் விட்டு நிரவி இன்னைக்கு வேற லெவலில் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த மேட்லாம் போட ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சமையலுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. சமையல் நான் சொன்ன மாதிரி ஆமீனமா வந்துட்டாங்க. நம்ம ஊர்க்காரங்களும் கூட சேர்ந்து அந்த காய்கறிலாம் வெட்டி எல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. சாயங்காலம் பட்டாசு இருக்கு, வான வேடிக்கைலாம் இருக்கு. அதை நம்ம இன்னொரு வீடியோவா பார்ட் டூவா நம்ம இன்னைக்கு கிளிப் போடுவோம். ஏன்னா பேண்டு வாத்தியம்லாம் இருக்கு. சரி, அதை போய் நம்ம பக்கத்துல பார்க்கலாம் வாங்க. அக்கா, இப்போ நீங்க அந்த வாழைக்காய் எதுக்காக அக்கா சீவிட்டு இருக்கீங்க?
தால்ச்சாவுக்கு.
தால்ச்சாக்காகவா? Okay okay okay. மக்களே, நம்ம தால்ச்சா வந்து உங்களுக்கு தெரியும், கறி பிரியாணி அந்த மாதிரி ஒரு ஐட்டம்னாவே தால்ச்சா இல்லாமல் இருக்காது, சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வாழைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் அங்கே எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மக்களே, உங்களுக்கு தெரியும் ஆமீன் அம்மாவை தெரியும். ஏன்னா ஈரோட்டில் அவங்கள தெரியாதவங்களே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க ஃபேமஸ் தான் சொல்லணும். ஆஹ் உங்க பேரை சொல்லுங்க மக்களுக்கு, நீங்களே ஃபர்ஸ்ட்.
ஆ ஆமீனம்மா.
ஓகே, நம்ம இந்த சமையல் தொழிலை எத்தனை வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்?
நான் நாற்பத்தஞ்சு வருஷமா பண்றேன்.
நாற்பத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஓகே, நம்ம இங்க ஈரோட்டுக்குள்ள தான் பண்ணிருக்கோமா, அதை தாண்டியும் லாங்கெல்லாம் போறோமா?
எல்லாம் எல்லாம் ஊட்டி கட்டி எல்லா ஊருக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன்.
<laughs> ஆல் ஏரியா ஐயா கில்லிங்கிறீங்களா?
போகாத ஊரே இல்லை. ஏர்வாடி, ஊட்டி, குன்னூர், மேட்டுப்பாளையம் எல்லா ஊரும் போயிட்டு வந்துட்டேன்.
ஆ ஓகே ஓகே. இப்போ எனக்கு என்ன ஒரு கியூரியாசிட்டினா உங்கள்ட்ட நான் கேட்கணும்னு நினைச்சேன்னா, நம்ம ஏரியால எவ்வளோ பேர் சமையல் ஆக்குறாங்க, பட் உங்களோட சமையல் தான் வந்து எப்பவுமே மாசா இருக்கு.
ஆ ஆ ஆ மாசாலா.
ஆ ஆமா, மாஷா அல்லா, சந்தோஷம்.
மாசால்லா. ஆமா
ஓகே, இப்போ நீங்க இது வரைக்கும் ஆக்குனதுலேயே வந்து பெரிய சமையல்னா எங்க எப்ப பண்ணியிருக்கீங்க?
கண்ணு, இப்போ வந்து நான் வந்து ஊட்டியில வந்து இப்ப நம்ம நாலாயிரம் பேத்துக்கு ஆக்கினேன்.
நாலாயிரம் பேத்துக்கு ஆக்குனீங்க. ஓகே, பிரியாணி ஐட்டம் தானா?
ஆமா. பிரியாணி ஐட்டம், பிரியாணி ஐட்டம் கிறிஸ்டின் வீடு.
ஓகே. ஆ
இப்போ வந்து இப்போ இப்போ செய்யறது எல்லாமே எல்லாமே இரநூறு கிலோ முந்நூறு கிலோ இப்படிதான் செஞ்சிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ சந்தோஷம் சந்தோஷம். இப்போ வந்து இன்னைக்கு நம்ம இங்க செய்ய போறது என்னென்ன செய்யறோம் இன்னைக்கு நம்ம இங்க?
இன்ன இன்னைக்கு வந்து இப்போ தால்ச்சா இரநூறு கிலோ அரிசி, கோழி நூற்றம்பது கிலோ.
ஓகே ஓகே ஓகே. இன்னைக்கு வந்து ஒரு நல்ல வேட்டை இருக்கு எனக்கு உங்க கையால சாப்பிட்றதுக்கு.
சல்லான்னு சல்லா.
ஓகே, இப்போ வந்து நீங்க வந்து உங்களோட ஃபோன் நம்பரை மக்களுக்கு சொல்லுங்க. உங்களை யாராவது வேணும்னா கான்டாக்ட் பண்ணுவாங்கல்ல.
கண்ணு இரு, நான் த- இது அந்த பயிருக்குள்ள பாரு கால்டு இருக்குது.
விசிட்டிங் கார்டே தரீங்களா?
ஆமா
சரி, ஓகே, சந்தோஷம். மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ ஆமினாமாவோட நம்பரும் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்க பையனும் செய்ய ஆரம்பிச்சிட்டாருங்களா?
ஆமா, பையன்.
முத்துபாபா அவரும் செய்யறாரு. ஓகே ஓகே ஓகே.
ஆமா, அப்ப அவன் பத்து வருஷமா வந்து செய்யறப்பல.
நான் உங்களுக்கு வந்து இதை வந்து நான் க்ளோஸ்அப்ல உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இது வந்துடும் வீடியோவில் எடிட்டிங் காமிச்சிடுறேன். இப்போ வந்து நீங்க உங்களுக்கு நம்ம சமையல் புக் பண்ற மாதிரி இருந்தால் எத்தனை நாளைக்கு முன்னாடியே சொல்லணும்?
அப்ப எனக்கு லிஸ்ட்ல எப்படி புக் ஆயிருக்குதோ அந்த மாதிரி நான் புக் பண்ணிக்குவேன்.
ஓகே, ஏன்னா உங்களை பிடிக்கிறது ரொம்ப குதிரை கொம்பா தான் இருக்குது.
ஆமா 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 ஆமாப்பா.
அதனால முன்னாடியே சொல்லிடணும் உங்களுக்கு.
எனக்கு இப்பவே வந்து இப்ப இன்னைக்கு இப்ப இன்னைக்கு ஜனவரியா, அஹ் மே- மே மாசம் மே மாசத்துக்கு மேல வரைக்கும் புக் ஆயிருக்குது.
ஓகே, ஆ புக் ஆயிருச்சு.
புக் ஆயிருச்சு.
கேட்டுக்குங்க, தெரியுதா?
இப்ப ஜனவரியில ஜனவரியில ஒரு டேட்டு கூட இல்ல, எல்லா டேட்டும் புக் ஆயிருச்சு.
இப்ப எவ்வளவு பெரிய ஆள் இல்ல, அவ்வளோ பிஸி அவங்க. ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. ஆஹ் கண்டிப்பா வந்து நம்ம கல்யாணத்துக்கும் நம்ம அவங்கள தான் கூப்பிட போறோம்.
சார் நான் இல்லாத உன என் பையனுக்கு கல்யாணமா?
அதுல எந்த மாற்றம் அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஆமா, இன்ஷா அல்லாஹ் ஹயாத்தோட இருந்தால்.
சரி, ஓகே. நீங்க கண்டிப்பா இருப்பீங்க. அதெல்லாம் நம்ம சிறப்பா பண்றோம்.
ஆமா ஆமா. இது வந்து நம்ம தால்ச்சா வைக்கிறோம்ப்பா.
தால்ச்சா வச்சுட்டு இருக்கோம். ஓகே ஓகே
ஆமா, இது எங்க பையன் ஆஹ் வே- வேலை பாக்குறாப்புல.
ஓகே. அந்த தால்ச்சா அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் அப்ல காட்டு. ஆவி பறக்க போனை உள்ள போட்டாதடா.
எல்லாமே போட்டாங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றம்பது கிலோ கோழிக்கறி இருக்குல்ல, அதுக்கான மசாலா பட்டை, இஞ்சி, பூண்டு, அதுக்கு மேலே இதில் என்ன இருக்குன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மசாலா தான் இது. மக்களே, தால்ச்சாக்காக மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்காங்க. அப்புறம் சாப்பாட்டுக்கு அரிசி வந்து அந்த கழனி பிடிக்கிறதுக்காக ஊற வச்சுருக்காங்க. மக்களே, உங்களுக்கு தால்ச்சா வந்து நுரக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதுங்களா? கோச்சிட்ருக்கு. அக்கா வந்து கலரி விட்டுருக்காங்க. மக்களே, அந்த வாழைக்காய் அரிஞ்சிட்டு இருந்தாங்களா, அதை தான் இப்போ தால்ச்சாக்குள்ளே கொட்டியிருக்காங்க, தெரியுதுங்களா? இது எதுக்காக நம்ம எண்ணெய்க்குள்ள வந்து தண்ணி ஊத்துறோம்?
இது வந்து கல்யாண வாசம் போகிறதுக்காக தண்ணி ஊற்றுறோம்.
கடல் எண்ணெய் வாசம் போறக்கா எண்ணெய்க்குள்ள தண்ணி ஊத்துறோமா?
ஆ ஆமாப்பா.
ஆறு தேக்கு வச்சிருக்காங்க மக்களே இங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் வந்து எண்ணெயை ஊத்தி கிண்டிட்டு இருக்காரு தாளிக்கிறதுக்காக. வெயில் ஒரு பக்கம் பயங்கரமா இருக்கு, அனல் அதுக்கு மேல பயங்கரமா இருக்கு. அங்க பக்கத்துல நின்று வீடியோவே எடுக்க முடியல. நம்ம சாப்பிட்றப்ப நமக்கு அந்த அளவுக்கு இவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னா தெரியல. பட் இந்த இடத்துல லைவா வந்து பாக்குறப்ப தான் தெரியுது இந்த நெருப்புக்குள்ளேயும் அவங்க இதுலயும் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. கொட்டலாண்ணே மக்களே, அந்த வெங்காயம் பட்டை அதெல்லாம் வச்சிருந்தாங்கல்ல, ஏலக்காய் அதெல்லாம் கொட்டிட்டாங்க. நான் உண்மையாலுமே இது ஒரு ஈஸி டாஸ்காக இருக்கும், அழகா வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் கட் பண்ணி கிளிப்பாக எடிட் பண்ணி மாசாக கொடுத்துடலாம்னு நினச்சேன். பட் முடியல, பக்கத்தில் போகவே முடியல. அப்படியே ஃபோன் வேற வெடிக்கிற அளவுக்கு ஹீட்டாக இருக்குது. கையே கால் முடியெல்லாம் கருகுது அனல். அப்படி பக்கத்தில் போய் உங்களால் என்னால் பெருசாக காட்டவே முடியல. ஈஸி டாஸ்க் இல்லை அது உண்மையாலுமே. அக்கா பிஸ்மில்லான்னு சொல்லி மசாலாவை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அசராம தாளிக்கிறாரு மக்களே. நம்ம தால்ச்சா சாப்பாடுக்கான குஸ்கா சாப்பாடுக்கான அரிசி உள்ள கொட்டிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அவ்வளோதான் கறி வந்துருச்சு. இப்போ சாப்பாடு தேக்கில் ரெடி ஆகிட்டு இருக்கு, போட்டுட்டு இருக்காங்க.
கறி கழுவு ரெண்டு பேரும் போங்கம்மா.
இது பாத்தீங்களா கொஞ்சம் வாய்ப்பா இருக்குது தட்டு மறைக்கிறதுக்கு ஹீட்டுக்கு. ஆனா இருந்தாலும் முடியல சொல்லியே ஆகணும். இவ்வளோ நேரம் ஆமணி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கே வரல. பட் டேஸ்ட் பார்க்குறப்ப கரெக்டாக வந்துட்டாங்க, தெரியுதுங்களா? ஏன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் இன்னைக்கு இவங்க பெருசாக செய்யலனாலும் அவங்க சொல்கிறத எல்லாருக்குமே அவங்க ஆட்கள் கேட்டு செய்கிறாங்க. பட் ஃபைனலாக அந்த டேஸ்ட்டை வந்து இவங்க பார்த்துட்டு அதை ஓகேன்னு சொன்னால் மட்டும்தான் அது ஓகே. மக்களை கறி தான் வந்து இப்போ அலசிட்டு இருக்காங்க, கழுவிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா? அரிசி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக இரநூத்தி எட்டு கிலோ புல்லட் அரிசி தான் போடுறாங்க. இதுதான் அந்த தால்ச்சா சாப்பாடுக்கு குஸ்கா சாப்பாடுக்கு நல்லா இருக்கும். இரநூத்தி எட்டு கிலோ அரிசி, புல்லட் அரிசி. மக்களே கறி தாளிக்கிறதுக்கான மசாலாவை தான் இப்போ கொட்டுறாங்க. அப்போ ம் ஆ.
மக்களே மல்லித்தழை போட ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் பக்கத்தில் வந்து பார்க்க முடியுது. பச்சை மிளகா, தக்காளி, அந்த இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு, அப்புறம் என்னது என்னென்னமோ போட்டிருந்தாங்க. எனக்கு அவ்வளோதான் தெரிஞ்சுது. அக்கா, அதுக்குள்ளே என்னென்ன காரம் நம்ம போட்டிருக்கோம் மசாலா ஐட்டம்?
சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி.
ஆ, இஞ்சி பூண்டு. ஆ, ஓகே. மக்களே இப்போ கறியை உள்ளே கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அக்கா. உங்களுக்கு தெரியுதுங்களா? சிக்கன் கோழிக்கறி தான் கொட்டிட்டு இருக்காங்க. அங்கே கழுவி வச்சிருக்காங்க, தெரியுதுங்களா? அங்கே கழுவி வச்ச அந்த கறியெல்லாம் அப்படியே எடுத்து ஒவ்வொன்றா கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களே சாப்பாட்டுக்கு மேலே நெய் அப்படியே ஒரு லிட்டர் ஃபுல்லாகவே ஊற்றிட்டாங்க. சாப்பாடு உடச்சு விட்றாங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? ஆஹா, ஆவி பறக்க அந்த நெய் வாசத்துக்கு
பஞ்சாட்டு இருக்குது சோறு.
அருமையாக இருக்குது சாப்பாடு. மக்களே ஒரு தேக்கு ஃபுல்லாக உங்களுக்கு தெரியுதா? கறி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து கிலோ பக்கம் போட்டிருக்காங்க. ஆ,
உருண்டவே வச்சிருக்கலாம் மாட்டேங்குது.
வந்துருவாருமா, அவ்வளோதான் சுண்டி வச்சு இதாயிரும்.
கொஞ்ச நேரம் மூடி விட்டீங்கன்னா தண்ணி சல சலன்னு வந்துடும்.
அதான் பரட்டி விட்டுறலாம், அப்புறம் கறி போட்டுருவோம்.
உங்களுக்கு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஆறு தேக்கு இருக்குன்னு சொன்னல, நாலு தேக்கு சாப்பாடு, ஒரு தேக்கு பார்த்தீங்கன்னா தால்ச்சா, இன்னொரு தேக்கு பார்த்தீங்கன்னா கறி குருமா மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே தம் போட்டாங்க. இது கடைசி தேவசா மட்டும் சாப்பாடு தம்மில் இருந்துகிட்ருக்கு. மற்ற எல்லாமே ரெடி. கறி கூட பார்த்தீங்களா ரெடி ஆகி அங்கே தம்மில் இருக்குது எல்லாமே. ஃபைனலாக அந்த கறி கிரேவி ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு மல்லித்தழையெல்லாம் போட்டு. பட் இது இப்போ சாப்பிட முடியாது, ஏன்னா ஃபங்க்ஷனே ஈவினிங் தான். நம்ம ஈவினிங் இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட்றத எடுத்து நம்ம கண்டினியூ பண்ணிப்போம். அண்ணன் லாஸ்ட்டு தேக்கில் குஸ்கா மட்டும் தயார் பண்ணுறாரு, பண்ணால் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். மக்களே நம்ம ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிப்போமா? வாங்க. பிஸ்மில்லா. மைசூர் பா சூப்பரா இருக்கு. அண்ணனோட உழைப்புல பண்ண மைசூர் பா வேற லெவல்ல இருக்கு. இப்ராஹிம் பிஸியா இருக்கிறாரு. தால்ச்சா வேற லெவல்ல இருக்கு மக்களே. மாங்காவோட டேஸ்ட் செம்மையா இருக்கு. ஆமீன் அம்மா சாப்பாடு, ஆமீன் அம்மா சாப்பாடு தான் வேற லெவல்ல இருக்கு. கிரேவி பாத்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல வந்து மசாலாலாம் இறங்கி சூப்பரா இருக்கு. நம்ம இதை மத்தியானமே சாப்பிட்டுருக்கலாம், பட் இப்பதான் பாத்தியா கொடுத்து துவாலா முடிஞ்சது. அதுக்கப்புறம் சாப்பிடணும் தான் வெயிட் பண்றேன். வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்ப்போமா?
மிரட்டுது தாறு மாறு, செம்ம டேஸ்ட். சிக்கன் பீஸு நல்லா வெந்திருக்கு, மசாலாலாம் நல்லா இறங்கி சூப்பரா இருக்கு. இதுக்காக தான் மக்களை வெயிட் பண்ணுவோம். ஏன்னா ஆவினமா கைப்பக்குவமே கைப்பக்குவம் தான், வேற லெவல்ல இருக்கு. சாப்பாடுக்குள்ள வச்சு கொஞ்சம் சாப்பிடுவோமா? சாப்பாடுக்குள்ள வச்சு கொஞ்சம் சாப்பிடுவோம். ம் ஒருத்த பட் நம்ம குழம்பு பத்தல, நம்ம இன்னும் கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வந்து கண்டினியூ பண்ணுவோம். மக்களே, நமக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு நிறைய ஊத்தியாச்சு. அதுவும் சொல்லவே வேண்டாம், தால்ச்சானா நான் ஃபுல்லாவே ஊத்தி அடிப்பேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். தால்ச்சா பாருங்க, நல்லாவே கெட்டியா இருக்கு. இப்படி சாப்பிட்றதா எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்களும் கீழே comment பண்ணுங்க. அண்ணா வேணா, நீ தண்ணி, நான் சாப்பிட்றப்ப தண்ணி குடிக்க மாட்டேனா?
இந்தா மெதுவா சாப்பிடு. இன்னைக்கு குடிச்சு பரவாயில்ல விடு, மெதுவா சாப்பிடு.
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். மக்களுக்கு ஒரு ஹாய் சொல்லு, ஹாப்பி நியூ இயர் சொல்லலாம்.
Happy new year.
அண்ணன் பேரும் Yasar அரபத் தான், என் பேர் தான். ஊருக்குள்ள ரெண்டே பேர் தான் இருக்கு இந்த பேர்ல.
சரி, மெதுவா சாப்பிடு.
ஓகேண்ணா, சாப்பிட்டியா நீ? மக்களே, மாங்காய் மாங்காய் உம் நல்ல புளிப்பு, சூப்பரா இருக்கு மாங்காய், அல்டிமேட். மக்களே அவ்வளவுதான், கிட்டத்தட்ட தட்டு பாத்தீங்களா காலி ஆயிடுச்சு. ஃபைனலுக்கு வந்தாச்சு, வயிறும் ஃபுல்லாயிருச்சு. எல்லாமே வேற லெவல்ல இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. ஸோ மறக்காம கீழே comment பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்துல நண்பன் ஒருத்தன் சைலண்டா சாப்பிட்டுட்டே இருக்கான். ஒரு ஹாய் சொல்லு, ஹாப்பி நியூ இயர் சொல்லு மக்களுக்கு.
Hi, happy new year. Kasu Illa சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
<laughs> ஓகே மக்களே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.